கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மெய்யான சமாதானம். எங்களுக்கு நேரிட பண்ணின எல்லாவற்றிலும் நீர் நீதி உள்ளவர், நீர் உண்மையாக நடப்பித்தீர், நாங்களோ ஆகாமியம் பண்ணினோம். நெகேமியா ஒன்பது முப்பத்தி மூன்று. பிரியமானவர்களே, ஒரு அநீதி நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். நீதியாய் நடக்க வேண்டும் என்று நாம் வாஞ்சித்தாலும் இந்த சமுதாயம் நம்மை புறக்கணித்து விடுகிறதாய் காணப்படுகிறது. இதே போலதான் சமாதான தேடுதல் என்ற நூலில் ராபர்ட் மெக்கி என்பவர் ஒரு சம்பவத்தை வேதனையாக எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கிட்டார் இசைக்கலைஞரான கொடிகட்டி பறந்தவர் ஜிம்மி ஹென்ரிக்ஸ். அவர் போதை மருந்துகளுக்கு அடிமைப்பட்டு மிகவும் கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். இவர் கிட்டார் இசைக்கும் போது அனைவரும் மெய்மறந்து ரசிப்பார்கள். ஆனாலும் அவரது இசைக்கும் அவரது வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதிருந்தது. ஒரு நாள் ஒரு முக்கியமான இசை நிகழ்ச்சியை முடித்தவுடன் மேடையில் தன் கிட்டாரை போட்டு உடைத்து விட்டார். அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதுவரை மிகுந்த கைத்தட்டலோடு அவரது இசையை ரசித்து கொண்டிருந்தவர்கள் அவரது செயலால் செய்வதறியாமல் திகைத்து நின்றனர். ஆனால் ஜிம்மி அப்படியே முழங்காலில் உறைந்து நின்றார். யாராவது மெய்யான சமாதானத்தை பற்றி எனக்கு கூற முடியுமானால் உடனே கூறுங்கள் என்று கதறினாராம். ஒருவரும் அவரிடம் நெருங்கி வர விரும்பவில்லை. மீண்டும் சில நாட்கள் அதிகமான போதை மருந்தை உட்கொண்டு தன்னை மாய்த்து கொண்டாராம். அனுதினமும் அவரை இறையன்பு நெருக்கி கொண்டிருந்தும் சமாதானத்தை கண்டு கொள்ளாமலே மரணமடைந்து போய்விட்டார். நாம் எப்படி இருக்கிறோம்? அனுதினமும் ஆண்டவரது அன்பு நம்மை நெருக்கி ஏவும்போது அந்த மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் வாழ வேண்டும். நமக்கு கிடைத்துள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வோம். நாம் நம்மையே நீதிமான் என்று, என்னை விட நீதிமான் உலகில் இல்லை என்று நம்மையே உயர்த்தி கொள்ளாமல் அனுதினமும் நம்மை தாழ்த்தி அவரது ரட்சிப்பின் பேழைக்குள் நம்மை இணைந்து கொள்வது அவசியமாய் காணப்படுகிறது. நாம் ஆகாமியம் பண்ணுகிறவர்களாய் இல்லாமல் ஆண்டவர் நீதியுள்ள தேவன் நம்மது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உண்மையாய் நடப்பிக்கிறார் என்ற உணர்வோடு நீதியும் உண்மையுமாய் நாம் நடந்து கொள்வோம். அப்பொழுது நமக்கு மெய்யான சமாதானத்தை ஆண்டவர் தந்தருள்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நீதியும் உண்மையுமாய் நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். அவ்வாறு நடக்கும்போது ஆண்டவரே, நாங்கள் உமது நீதியின் மகிழ்ந்து மெய்யான சமாதானத்தை அடைய முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.